என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
நவம்பர் இருபதாம் நாள். இன்றைய தியானத்திற்கான தலைப்பு மிகுந்த தைரியம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் இருபத்தி எட்டாம் அதிகாரம் வசனங்கள் இருபத்தி ஏழிலிருந்து முப்பத்தி ஒன்று வரை. மிகுந்த தைரியத்துடனே தடையில்லாமல் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய விசேஷங்களை உபதேசித்துக் கொண்டிருந்தான். அப்போஸ்தலர் இருபத்தி எட்டு முப்பத்தி ஒன்று திருவிவிலியம். அப்போஸ்தலர் நடபடிகளை படித்து முடிக்கவிருக்கிறோம். கிறிஸ்துவின் பரமேறுதல், ஆவியானவர் அருளப்படுதல், அப்போஸ்தலர் இயேசுவே மேசியா என்று உறுதிப்படுத்தியதால் ஆயிரக்கணக்கானோர் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுதல், சபைகள் நிறுவப்படுதல், ஊழியம் தடை செய்யப்படுதல், ஸ்தேவானின் மரணம், பவுல் அழைக்கப்படுதல், அவர் ஆசியா ஐரோப்பா கண்டங்களில் உற்சாகமாய் ஊழியம் செய்து சபைகளை ஏற்படுத்துதல் ஆகியவற்றை பார்த்தோம். இப்போது தன்னுடைய வாழ்க்கை முழுவதையும் ஆண்டவருக்காக அர்ப்பணித்து தன் இனப்பெருமை, கல்வி யாவற்றையும் குப்பையென்று ஒதுக்கிவிட்டு மக்கள் நித்திய ஜீவனை அடைய வேண்டுமென்று உழைத்த நற்செய்தி சிங்கமான பவுல் தன்னை இல்லச் சிறையில் முடக்கி போட்டிருந்தாலும் ஊழியத்தை விட்டுவிடாது இயேசு கிறிஸ்துவை உபதேசித்ததை பார்க்கிறோம். இருபத்தி ஏழாம் வசனத்தில் இஸ்ரவேல் மக்கள் கிறிஸ்துவுக்கு சொந்த ஜனமாய் இருந்தாலும் கண்டும் காணாமலும் கேட்டும் உணராமலும் இருப்பார்கள் என்பதை ஏசாயா தீர்க்கதரிசி உரைத்ததை பார்க்கிறோம். ஏசாயா ஆறு ஒன்பது பத்து. இந்த தீர்க்க தரிசனம் தன் முன்னே நிறைவேறுகிறதை பவுல் கண்டு மனம் வருந்தினாலும் தன்னைத்தானே தேற்றிக் கொள்கிறார். தேவனுடைய ரட்சிப்பு புறஜாதியாருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது என்பதை அப்போஸ்தலர் நடபடிகள் முழுவதிலும் பார்த்தோம். இப்போதும் பவுல் அதை உறுதிப்படுத்துகிறார். தேவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். யோவான் மூன்று பதினாறு. இஸ்ரவேலரிடத்தில் மட்டும் அன்பு கூறவில்லை, நம் எல்லோரிடமும் அன்பு கூர்கிறார். பவுல் இறுதி ஈராண்டு காலம் ஓர் எளிய வாழ்க்கையை வாடகை வீட்டில் கழிக்கிறார். அப்போது அவர் தன்னிடத்தில் வந்த யாவரையும், ஏழை எளியவர், இஸ்ரவேலர் அல்லாதவர் யாவரையும் அன்புடன் ஏற்றுக்கொள்கிறார். அந்த வாடகை வீட்டில் அவர் பிரசங்கிக்க எந்த தடையும் இல்லை. இது தேவ கிருபையே. எனவே அவருடைய ஊழியத்தை அவர் நினைத்தபடி செய்ய முடிந்தது.
இயேசு கிறிஸ்துவை பற்றிய விசேஷங்களையும் அவர் மூலம் நாம் அடையவிருக்கும் தேவனுடைய ராஜ்யத்தை பற்றியும் பவுல் பிரசங்கித்துக் கொண்டிருந்தார். கிறிஸ்துவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டால் நாம் தேவனுடைய பிள்ளைகளாகி அவருடைய ராஜ்யத்தின் சுதந்திரவாளிகளாவோம். அப்போஸ்தலர் நடபடிகள், அதாவது நடவடிக்கைகள் முடிந்து விட்டனவா? இன்று நாம் அந்த நடபடிகளை, நற்செய்தி கூறலை தொடர வேண்டுமே. கிறிஸ்து பற்றிய நற்செய்தி அகிலமெங்கும் விதைக்க வேண்டிய விதை. விதைப்போம், அறுப்போம். கிறிஸ்து பற்றிய நற்செய்தி அகிலமெங்கும் விதைக்க வேண்டிய விதை. விதைப்போம், அறுப்போம். ஜெபம். தேவனே, அன்று அப்போஸ்தலர் நற்செய்தியை பரப்பினர். இன்று உம்முடைய ஊழியர்கள் அப்பணியை தொடர்கின்றனர். பிதாவே, என்னையும் இப்பணியில் பயன்படுத்தும். ஆமேன்.